மே மாத மாத பலன்கள். பொதுவாகவே இந்த மாத பலன்கள் போடுறதுக்கு சிக்கல் என்ன அப்படின்னா, நிறைய பேரோட கன்ஃபியூஷன். சார், சனி பயிற்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க, ராகு கேது பயிற்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க, குரு பயிற்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, short term goal, long term கோல்னு ஒண்ணு இருக்கு. ஷார்ட் டேர்ம் கோல்னா என்னன்னா, இந்த மாதத்தில் எனக்கு என்ன நடக்கும், நான் என்ன பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், இந்த மாதத்துல முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடலாமா, அந்த மாதிரி விஷயங்கள். வருட பலன்கள் என்பது பொதுவாகவே இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது வருட பலன்கள். மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நடக்கவிருக்கிறது. என்னவென்றால், சுக்கிர பகவான் தொடர்ந்து ஒரு 3 மாசம் ஓவர் ஸ்டே பண்றார் மீனத்துல. செவ்வாய் பகவான் ஏன்னே தெரியல, இவரு ஒரு 4 மாசம் ஓவர் ஸ்டே பண்றாரு கடகத்துல. இவங்கெல்லாம் யாருமே கேட்க முடியாதுன்னா கேட்க முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், நினைச்சா நினைச்ச இடத்துக்கு போவாங்க வருவாங்க, அங்கேயே ஸ்டே பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம். சோ நேர்மையான அதிகாரிகள். சோ சுக்கிர பகவான் இந்த மாதிரி உச்சம் பெற்றிருப்பதால் என்னென்ன நடக்கும்? உலகமே காதலில் முழுகும். சுக்கிரன் உச்சம். மே மாதம் என்ன ஆகிறது? புதாதித்ய யோகம் பெற்று சூரியனும் புதனுமாக சேர்ந்து ரிஷபத்தை அலங்கரிக்கப் போகிறார்கள். மிதுனத்திலே வரும் குரு பகவான் டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸை தரப்போகிறார். ஏற்கனவே டிஜிட்டல் வேற வழியில போயிட்டு இருக்கு, இப்போ ஏஐ எல்லாம் நம்மளை ஆட்சி செய்ய போகிறது. செவ்வாய் நீச்சமாக கடகத்திலே இருப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன? ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்குமாக வருகிறார். இவர்கள் வருவதால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் குபேரனாக போறீங்க, யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, காதல் ஓகே ஆகிறது யாருக்கெல்லாம், யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, யார் யார் எங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சது சொல்லி சொல்லி இந்த பேரே வெறுத்துட்டு நான் அப்படி வெறுக்கிறதுக்காக சொல்ல, நீங்க ஒரு மோஸ்ட் அட்ராக்டிவ். எப்பயுமே கன்னிராசியா இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், அது உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்கள் ரொம்ப சுத்தமான ஆளுன்னு சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை. சோ அப்போ உங்களுக்கெல்லாம் வந்து என்ன விதமான பலன்கள் ஏற்படும்? சனி பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். 7ஆம் வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். 2 கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரனோட இருக்கார். உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்த சனி பகவான் 7ஆம் வீட்டில். 7ஆம் வீட்டுல சனி இருந்தாலே காதல் வரும். இதுல உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்தா டபுள் காதல், ட்ரிபிள் காதல்லாம் வரும். அப்போ காதல் வந்து அப்படி பெருக்கெடுத்து 2 கூடிய அப்சல்யூட்லி பாத்தீங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகி ஒழுங்கா வராதனால ரெண்டாவது ப்ராஜெக்ட் போய் 2 ப்ராஜெக்டையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி காத்து வாக்குல 2 காதல்லாம் உங்களுக்கு வரும்.
அதுக்கு ஒரு நம்ம ஆளுங்க அதுக்கு ஒரு நியாயம் வேற சொல்லுவானுங்க. பழைய காதல் சார் திரும்ப வரும்னு நான் நினைக்கவே இல்லை சார். முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய். ஆமா ஆமா, ஒரு முதல் கனவு, ஒரு கனவா ரெண்டு கனவா, நாலஞ்சு முதல் கனவு உங்களுக்கு. சோ அப்போ 2 குடையவர் உச்சம் பெற்று 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது லவ் விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி ஃபாரின் போற யோகங்கள் எல்லாம் வரும். ஒரே துக்கத்துக்கு மேல வச்சிருவார் சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். சனி நினைச்சிட்டா அப்படி தூக்கி மேல வச்சிருவார். ஒரு லைஃப் அப்படி மாத்திடுவார். ராகு பகவான் 6ஆம் வீட்டில் சத்துருக்கள். நண்பர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நான் அடிக்கடி சொல்றதுதான், என்னை யார் வேணா எதிரி நினைச்சுக்க, அவர்களெல்லாம் எனக்கு எதிரி கிடையாது. நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. நீங்களா பார்த்துட்டு எனக்கு எதிரி நினைச்சுக்க, நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. 6ஆம் இடத்து ராகு உங்களுடைய சத்துருக்கள் எல்லாரையும் கிளியர் பண்ணிடுறாரு. நீங்க யாரெல்லாம் சத்துரு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவர்களெல்லாம் வின் பண்ணக்கூடிய. சார் நல்லா புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அவன் முன்னாடி எல்லாம் வாழ்ந்து காட்டுறதுதான் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே. 7ஆம் இடத்து சனி பகவான் வரும் பொழுது நம்ம கொட்டாம்பட்டியில தான் பிறந்திருப்போம், அது வேற விஷயம். ஆஸ்திரேலியாவில விலை கிடைச்சிருச்சு, ஓகே. ஆஸ்திரேலியால இருந்து யாருக்கு ஃபோன் பண்ணணும்? நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணா என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க இப்படிதான் பேசிட்டு இருப்போம். அங்க போய் பந்தா காட்ட முடியாது. நம்ம நண்பன் நம்மளை 5 காசு மதிக்க போறது இல்லை, அவன்டையும் போய் பந்தா காட்ட முடியாது. நம்ம சத்ரு இருக்கான் பாருங்க, அவனுக்கு வீடியோ கால் பண்ணணும். நான் சொல்றதை கேளுங்க. வீடியோ கால் பண்ணி என்ன எப்படி இருக்கீங்க, ஒரே சன்னியா இருக்கு போல இருக்காங்க, ஒரே வெயிலா அப்படின்னு கேட்கணும். என்ன வெறுப்பேற்றணும், பார்த்துட்டு சாப்பிட்டோம். அவன்லாம் இருந்து என்ன செய்ய போறான்? ஸோ அப்போ 7ஆம் வீட்டுல சனி பகவான் வரும்பொழுது நீங்க ஆஸ்திரேலியா போயிட்டீங்கிறத 4 கெட்டவனுக்கு போன் பண்ணி சொல்லுங்க, திருஷ்டி வந்துடும். வார்த்தை சார் நமக்கு வராத திருஷ்டியா, சுத்தி போட்டா போயிடும், போறாங்க பரவாயில்ல பாத்துக்கலாம். இந்த இன்பம் கிடைக்குமா? அங்க பாருங்க, நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாம தவிக்கிறான். அவன் தூங்கவே கூடாது. அன்னைக்கு நைட்டு போன் பண்ணுங்க, இல்ல குட் நைட் சொல்லதான் போன் பண்ணேன்னு சொல்லுங்க. ஏன்டா இந்த வெறுப்பேத்துற? ஆக்சுவலி ஆஸ்திரேலியால இப்ப 5 மணி, உங்களுக்கு என்ன நேரம்னு கேளுங்க. அப்படி விதவிதமா டார்ச்சர் பண்ணுங்க அவனை. ஸோ இப்படிலாம் வந்து வாழ்க்கையில சந்தோஷமே தான். நம்ம கீழே விழுந்தும் போது பார்த்து சிரிச்சான்லாம் அவன்லாம் நிம்மதியா இருக்கக்கூடாது. ஸோ அப்போ 7ஆம் வீட்டுல சனி பகவானும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். அவனால ஜாலியா இருப்பீங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா 12 கூடிய சூரியன் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்காரு. சூரியனோட புதன்.
9ஆம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அப்பாவுடைய அனுகிரகம், அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் வண்டி நல்லா தான் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ராகு கூட நல்லதுதான் செய்யறான். எல்லாரையும் கெடுதல் பண்ற ராகு கூட சத்துருக்கள்லாம் லைனா நிறுத்தி வரிசையா வீடியோ கால் பண்ணி எல்லாரையும் வெறுப்பேற்றுறதுக்கு வழிகள் தருவான். கடன்கள்லாம் அடைச்சிருவீங்க. அப்போ உண்மையிலே உங்களுக்கு கெடுதல் யார்? பத்திலே குரு. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பாஸ்ல 2 பாஸ் இருக்காங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு பாஸ் முட்டாள் பாஸ், ஒரு பாஸ் முரட்டு பாஸ். இவங்க 2 பேரையும் ஹேண்டில் பண்ண தெரியணும். 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது உனக்கு என்னப்பா சதீஷ் ஜாலியா இருக்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, இங்க பாருங்க, வேலை விஷயத்தை பத்தி நான் எதாவது பேசணும்னா நீங்க ஏதாவது பேசக்கூடாது. கரெக்டா அந்த வேலையை கிண்டல் பண்ண அலோவ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன ராம்ஜி சார் ஜாலியா உட்காந்து பலன் சொல்றீங்க, உட்காந்து பேசி பாரா தெரியும். அப்போ எதையுமே எல்லா வேலையும் கஷ்டம் தான் சார் உலகத்துல. ரோட்ல படம் வரைஞ்சிறான், அது கூட கஷ்டம் தான், போய் வரைஞ்சு பாருங்க தெரியும். எல்லாமே கஷ்டம் தான். 10ஆம் இடத்துல குரு பகவான் போது வேலையை கிண்டல் பண்ண அலோவ் பண்ணாதீங்க. சின்ன சின்ன விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கும். என்ன என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, என்ன சார் என்ன சார் இன்னைக்கு மீட்டிங்னு லேட்டா வரீங்க பாத்தீங்களா அப்படிம்பாங்க. சார் எங்களுக்கு தெரியும், ரொம்ப லென்த்தா போகாது, க்ளோஸ் அப்படின்னு சொல்லுங்க. ஓப்பனிங்லேயே சொல்லிருங்க, அதோட அவன் பேச மாட்டான். இல்லைன்னா போய் 4 பேர்ட்டு சொல்லுவான், நீங்க லேட்டா வந்துட்டீங்க லேட்டா வந்துட்டீங்கன்னு. இவெல்லாம் ஒளிபரப்பி மாதிரி வரலாம். ஏதாவது நம்ம கெடுதல்னா எப்ப நம்மள சொல்ல வேணாம், அவன்கிட்ட சொன்னா போதும். இந்த மாதிரி 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது அப்படியே தட்டி வைக்கணும், சரியா? அதனால 10லே குரு வருகிறார். பாலிடிக்ஸ் பண்றாங்க சார், ஆபீஸ்ல பாலிடிக்ஸ் பண்றாங்க சார், என்ன வேலையை விட்டு அனுப்புறாங்க சார். உங்களுக்கு பாலிடிக்ஸ் பண்ண தெரியாதா? கத்துக்கோங்க போங்க. சோ 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது வேலையை தக்க வச்சுக்கிறதும் ஒரு சாமர்த்தியம் தான். வேலை வாங்குறது ஒரு சாமர்த்தியம்னா வேலையை தக்க வச்சுக்கிறதும் ஒரு சாமர்த்தியம் தான். அப்போ இது மட்டும் தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கில் வரவிருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இனிமே டைரக்ட் கன்சல்டேஷன் மட்டும்தான். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க போன்ல பாக்குறதை விட நேரடியாக என்னை சந்தித்து புக் பண்ணிக்கோ. வாரம் ஒரு முறை வருகிறேன், வாரம் ஒரு முறை வருகிறேன். மலேசியால யாருக்காவது இந்த விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் உங்க வீட்டிலேயே வந்து பண்ணி தரணும், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும்னா டைரக்டா நான் புக் பண்ணிக்கோங்க. நேரடியாக உங்கள் வீட்டிற்கு வந்து நான் பூஜைகள் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.